இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா,
அம்பளைக்கும் அம்பளைக்கும் அவசரம், அத வானவில்னு சொல்லுறாங்க அனைவரும்.
இவங்களை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Rainbow boys and Vanavil boys அப்படின்னு சொல்லிட்டு வானவில்லாக வலம் வந்துட்டுருக்காங்க இந்த vanavil boys.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, பொச்சக்கல்ல நான் பயில பருப்பு கபுடி மவனே செருப்பாலடி வாசப்படி.
LGBTQ+ people most of the countries, எல்லா கண்ட்ரீஸ்லேயும் சர்வே பண்ணியிருக்காங்க. அதில் நம்பர் 1 கண்ட்ரிஸ் எந்த கண்ட்ரிஸ் வருதுங்கிறத நீங்களே பாருங்கள்.
These countries have the most LGBT people, and this is according to a survey conducted by Ipsos in 2021. So let's see if your country's on here. Sweden, Belgium, Netherlands, United Kingdom, Canada, the United States, Chile, Mexico, Germany, Australia, Spain, Brazil, and in first place with nearly 1 in 5 people is India.
நீங்களா யாருடா? How do I tell you?
இன்னொரு வாட்டி என் வழியில வந்தேன்னு வச்சு சா வச்சிருவேன். அடிடா இவனை.
ஒரு நிமிஷம் இருங்கடா, எங்க அண்ணனை கூப்பிடுறேன்டா.
யாரா அவங்க அண்ணன்?
vimal அண்ணா.
இவன் இப்படி வரமாட்டானே.
அவனுங்க அடிக்கிற வரையும் சும்மா வரந்த எகிரி கடிக்கலாம்ல.
இந்த வருஷம் வானவில் சீசன் தான். எனவே ஆண்கள் எல்லாம் உஷாராக இருந்துக்கங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பாத்து வர மாட்டியா? கடுக்கிறதா உனக்கு? ஏன் பொம்பளை வேற கை வைக்கிறியா? போடா.
சரிமா.
பொம்பளை மேலே ஆம்பளை தானே கை வைக்கக்கூடாது.
உமால திரும்பிடி.
பொம்பளை மேலே ஆம்பளை தானே கை வைக்கக்கூடாது, அதனால பொம்பளையா மாறிட்டான் என் தலைவன்.
ஓப்பான் கங்னம் ஸ்டைல்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட்.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்
ஏய் ஸ்மைலி, என்ன இந்த ஆயா உத்து பாத்துனுக்குற?
மாமா, இந்த ஆய் மனுஷ ஆயோட ரொம்ப மோசமா இருக்கு மாமா, பாரு.
எனக்கு எதுவும் தெரியலையே.
கிட்ட போய் பாரு மாமா.
ஒண்ணு தெரியலையே.
சி கருமன்றாடே, ஏன்டா அப்படி பண்றீங்க? பாவம்டா அவன்.
இது இப்படிதான் நான் ரோட்ல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது.
புதினா சட்னி அண்ணே.
அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை பிதிக்கல.
ஏய் ஸ்மைலி, எங்க பாருடா ஃபைட்ரு.
மச்சான் உன்னை பார்த்தாலே மூடாவது பேண்ட கயிற்று.
டேய் பாவம்டா, அவன் ஃபேண்டை கழட்டி விட்டீங்க, பாவம்டா டேய்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நம்ம யூடியூப்புக்கு இன்ஸ்டாகிராமுக்கு என்னதான் ஆச்சு? எங்கே பார்த்தாலும் vanavil கத்தி சண்டைன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க.
ஏ உனக்கு ஷாக் அடிச்சுதா?
ஆமா, எனக்கு ஷாக் அடிச்சுது.
ஏய், நம்ம போன ஜென்மத்துல ஏதோ ரிலேஷன்ஷிப்ல இருந்துக்கிறோம்.
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இங்க வா.
கரண்ட் ஷாக் அடிச்சாலும் ஸ்லோவா தான் அடிக்கும். ஆனா உன் பனானாவை கடிக்க வரும்போது.
டேய் என்னடா பண்றீங்க? என்ன கருமண்டா இது? பனானாவை கடிக்கிறியா? அட பாவிங்களா டேய்.
ஒரு செகண்ட் போதும், டோட்டலா விட்டுருவேன் நான்.
விட்டுருடாப்ப.
அந்த செகண்ட் எப்போ வரும்னு தெரியாது.
அடா போடா.
வரும்போது டப்பால் டிப்பில் தூக்கி தூக்கி அடிக்குது.
அடங்கொம்மால. அப்போ வாடா, உன் கத்தி என் சுத்திய உரசிக்கலாம்.
கத்தி சண்டையா? போங்கடா.
குமாரே அடிகா. ஏய் என்ன பாது, அதுக்குள்ள சண்டை முடிஞ்சு போச்சே. ஏய்
உள்ள என்னடா பண்ணுகிறான்? யாரா இவன் இப்பெல்லாம் முட்டு போறான்? பாத்ரூமே கசுமசாவா?
டேய் பாத்ரூம்ல ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு வர்றீங்க?
அட வானில ஓடுறா ஓடுறா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
என்ன மச்சான் இதே வேலையா சுத்தி நிக்கிறானுங்க?
இப்பெல்லாம் இதான ட்ரெண்டு.
நான் ட்ரை பண்ணலாமா?
என்னமோ நீ நல்ல மாதிரி அவங்கெல்லாம் அடிச்ச.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ஏய் என்னடா சும்மா ஆயிட்டுனே இருக்கிற?
மச்சான் குத்துதுடா.
குத்துதா? என்னடா குத்துது?
என்னடா குத்துது?
ஓ அதுவா?
நீ கேட்டா நான் சொல்லணுமா?
கேட்டா சொல்ற மூதேவி.
சொல்றா இல்ல ஏந்து போடா. இந்த நண்பனா இருந்தாலும் செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான்டா நட்பு.
இங்க வா.
ஏய் பே.
மச்சான் இப்ப எங்க பார்த்தாலும் வானையெல்லாம் இருக்கானுங்க மச்சான். எங்க பார்த்தாலும் டிங் டிங்னு ஆடிட்டே இருக்கானுங்க.
ஆமா மச்சான், எங்க பார்த்தாலும் அவனுங்களா இருக்கானுங்க.
பே பண்ணு.
என்னடா லேடிஸ் மாதிரி இவனும் வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கான், நீயும் அவன் தானா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அடங்கொம்மால.
நீ சட்டை போட்டிருக்கியா?
சட்டை போட்டிருக்கேனே.
நான் ப்ரோன் கூப்பிடுறேனா?
ஆமா.
இவங்க என்ன போட்டிருக்காங்க? சுடிதாரா போட்டிருக்காங்க.
ஏன்டா சிரிக்கிற?
இப்ப சட்டை போட்டா ப்ரோன் கூப்பிடணும், சுடிதார் போட்டா சிஸ்டர்னு கூப்பிடணுமா?
சட்டை போட்டா நீ ஆம்பளை ஆயிருவியா? இல்லை நான் தான் கேட்குறேன், சட்டை போட்டா ஆம்பளை ஆயிருவியா?
தெரியாது.
லூசுரா? லூசு இல்லனே, மென்டலு.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம், முட்டில கொட்டாங்குச்சி தேர் அளவுக்கு முட்டி போட வச்சுடா டனல் பைத்தியம்.
உன்னை மாசம் வீடியோ எடுக்க சொன்னதுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
யாரு அந்த பொண்ணா?
இல்ல, அந்த பக்கத்துல இருக்கிற பையன்.
பக்கத்தில் ரெண்டு பொண்ணுங்களை வச்சுட்டு அந்த பொண்ணு வேணாமா, அந்த பையன் தான் வேணுமா?
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
ஓகே பாய்.
நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பாத்துக்கலாம்.
பாக்கு வெத்தலை பாக்கு சை அசை.
இதாங்க vanavil டான்ஸு. என்னடா வானவில்ன்ட்டு தனியாக நிற்கிறாங்க அப்படி தானே பார்க்குறீங்க. அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தா தெரியல.
பாக்கு பாக்கு வெத்தலை பாக்கு சை அசை.
டேய், என்ன இல விடாது.
நல்ல விஷயம் தான்டா இது.
பாக்கு பாக்கு வெத்தலை பாக்கு சோக்கு சோக்கு மச்சா சோக்கு சில்லை மல்லாயி கம்மாயில கை.
அண்ணே, இந்த கெட்டப்ல நீங்க அசல் பிச்சைக்கார மாதிரியே இருக்கீங்கண்ணே.
மச்சான், அவன் தான் என் ஆளோட தம்பி.
தெரியும்டா.
டேய், இங்க வாடா. உங்க அக்கா கிட்ட நான் லவ் பண்ற சொல்லு போ.
என்னது, எங்க அக்காவை லவ் பண்றீங்களா?
டேய், நீ எதுக்குடா அழுவுற?
நான் உன்னை லவ் பண்ணேன், நீ என் அக்காவை லவ் பண்றேன்னு சொல்ற.
அவன் அவங்க அக்காவை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான், அதுக்கு அழுகலை. நீ அவனை லவ் பண்ணுற அதுக்காண்டி அழுகுறேன். உங்கள் சேட்டை தாங்க முடியலடா vanavil boys.
ஏமாத்திட்டேன்.
அடங்கொம்மால.
டேய் மச்சான், நீ எதுக்குடா அழுவுற?
நான் அவனை லவ் பண்ணேன், உன்னை லவ் பண்றேன்ட்டு போறான்.
கூடவே தான்டா இருக்கு, ஆல்ரெடி சொல்ல வேண்டியதான்டா. கருமண்டா, அவன் பல்லு விளக்குனா என்னன்னு கூட தெரியலடா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
நான் யார் அந்த ஒயிட் கலர் டிஷர்ட் தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்கேன்?
பல பேர் பல இடத்துல இப்படிதான் இருக்காங்க. நம்ம தான் பார்த்து சூதானமா இருந்துக்கணும்.
ஆமா.
அடங்கப்பா.
இன்னைக்கு என்ன பைசப் ஒர்க் அவுட்டா?
ஆமாண்ணா.
ஆம்ஸ்ல சூப்பரா இருக்கு.
பைசப்ஸ் ஒர்க் அவுட் அப்படிதான் இருக்கும்.
செஸ்ட்லாம் செம்மையா இருக்கு.
பல பேர் பல இடத்துல இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சார் என்ன பண்ணுறீங்க?
செம்ம கட்டடா.
என்ன பண்றீங்க?
நீ வச்சிருக்க தம்பிள்ஸ் நம்ம ஆகலாமா கப்புள்ஸ்.
அட போங்கடா டேய்.
மானங்கட்ட தாய் நாலு பேர் மூத்தத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
மாப்ள
வாடா மச்சான், ஊர்ல இருந்து எப்போ வந்த?
நேத்தாண்டா வந்தேன். அடுத்த மாசம் கல்யாணம் வச்சுக்கிறேன் மச்சான், மறக்காம கண்டிப்பா வந்துடணும்.
கல்யாணம் பண்ண போறேன் நாங்கள், நல்ல விஷயம் தானே.
கண்டிப்பா நான் வந்துடுறேன்டா, நீ பயிடாம போடா. நான்
ஏய் சாம்பு மவுண்ட
வந்துடுறேன்டா. எஸ் யோகராஜ் பி அபிலேஷா. டேய் நோட்டீஸ் யாருன்னா குத்துறியானா?
என்னடா சொல்ற?
இல்ல மாப்ள, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் வச்சுக்கிறேன்.
டேய் பேர் தப்பாகுதுடா, பக்கத்துல பையன் பேர் இருக்குடா அபிலேஷ்.
நல்லா ஒழுங்கா பாடுறா.
என்னடா சொல்ற?
இந்த பேர் உன் பேர் யோகராஜா, இங்க அபிலேஷன் இருக்குதுடா.
கரெக்டா தான்டா இருக்குது.
என்ன என்ன எழவி அது?
எனக்கு என்னவோ தப்பா தெரியுது, போன் பண்ணி கேளு, யாரும் கொடுக்கலல்ல.
ஆமா மாப்ள.
அப்ப யார் அந்த அபிலேஷன் இருக்குது?
நம்ம 12th படிக்கும் போது ஏ கிளாஸ்ல அபினேஷன் இருந்தால அவன் தான் மாப்ள.
ஏ கிளாஸ்? ஆமா
அவன் தான்.
அடங்கொம்மால.
ஆமாண்டா, இந்த ஜெனரேஷனுக்கு அதான்டா.
டேய் போடா.
நல்லாவே இருக்க மாட்டீங்களா? நல்லாவே இருக்க மாட்டீங்களா? நல்லாவே.
டைம் ஆயிடுச்சு, இன்னும் பஸ்ன்னு வரல. யாருவா?
யார் இவன்?
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்? என்ன குறுகுறுன்னு பாக்குற?
டேய் என்னடா யோசிச்சு இருக்க? வண்டியரா?
இல்லடா, கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுதா, ஒன்னும் குழந்தை போறீங்களா, அதான் யோசிச்சு இருக்கிறேன்.
மச்சான் அதெல்லாம் கவலைப்படாதடா, அதெல்லாம் நடக்கும்டா. வண்டியர்றா பாத்துக்கலாம்டா.
வண்டி சாவி குர்ரா.
ஆ இந்தாடா, சீக்கிரமா ஸ்டார்ட் பண்றா.
சாவி உட்காரவே மாட்டுது.
தற்கூரி சாவியே ஒழுங்கா போட தெரியல, அப்புறம் அப்புறம் குழந்தை பிறக்கும்.
இப்பதான் தெரியுது உனக்கு ஏன் குழந்தை பிறக்கலன்னு.
daburey.